வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ninaithen vandhai serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல். இந்த சீரியலில் anjali pappa கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின சில தெரியாத தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அஞ்சலியா இந்த சீரியலை ரொம்பவும் சூப்பராக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் சாஃபா. இவங்க ஜூன் இருபத்தெட்டாம் தேதி பிறந்திருக்காங்க. சாஃபா அவங்களோட அப்பா பெயர் சாதிக். இவர் சினிமாவில் மியூசிக் டைரக்டர் டைரக்டராக இருக்கார். சாஃபா அவங்களுக்கு ஒரு அக்காவும் இருக்காங்க. இவங்களோட பெயர் சாசா. இவங்க பல சீரியல் சினிமாக்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. குறிப்பாக தெய்வம் தந்த பூவே, பட்ஜெட் குடும்பம்னு சில சீரியல்களை நடிச்சிருக்காங்க. தெய்வம் தந்த பூவே சீரியலுக்காக இவங்க விருதுமே வாங்கிக்கிறாங்க. சாஃபா அவங்களோட ஃபேமிலியே மீடியா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க தான். இப்போது முதன்முறையாக சாஃபா அவங்களும் சீரியலில் ninaithen vandhai சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ninaithen vandhai சீரியலில் அஞ்சலி கேரக்டர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாஃபா அவங்க இதே போல் பல சீரியல் சினிமாக்களில் நடித்து அதே போல் படிப்புலேயுமே மிகப்பெரிய அளவில் சாதிக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.